சேஷார்யவம்சகலசோதரி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதங்குணாப்தியம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குயிலீத்தவன் காமக்கடுங்கள் விழுந்து ஒருவிருத்தம் புக்குழி உயிர் உயிரின் குரல்களுக்கு ஒருவிருத்தம் புகுதாமல் குறுகிய சகோதரித்தா திருவிருத்த போரடிக்கத்தெரியீர் திருநாட்டகத்தே. அறுபத்தி எட்டாவது வாசனம் அறுபத்தெட்டாவது விக்கு. இதுக்கு சாமம் கொண்ட வெண்டிர் மக்களுத்தார் சுத்தத்தவர் விரரும் கண்டதோடு பெற்றதல்லால் காதல் மத்தி யாதுமில்லை எண்டிசையும் கீடும் மேலும் முத்தமும் உண்டவினான் தொடரோமாய் வீரல்லால் இல்லை ரெண்டீர் துணையே. இது வந்து வடமதுரை பாசுரம். மலர்ந்தே வழிந்திலா மாலையும் மாலை பொன் வாசிகையும் புலந்தோய் தடை பந்தர் தந்துர நாத்தி ஒருகடல் சூழ் இளந்தாரே எம்பெருமான் திரு வைகுந்தமன்னாய் கலந்தார் உறவெதிர் கொண்டு பொன் கொன்றைகள் கார்த்தனவே. இப்பாட்டுக்கு துறை காலமயக்கு, காலம் இளையது என்றால் இதுதான் சுருவாயிருக்கு. ஊர்களெல்லாம் மறந்தில்லை பொருந்திரம்மான் சொல்றது. நாயகன் நாயக்கியை விட்டு நீங்கும் போது காரு காலத்திலே மீண்டு வருவேன் என்று காலம் குறித்து சொன்னானாய். அக்காலம் வந்தவளவிலும் தான் மாறாதிருக்க கொன்றை மரங்கள் பூத்தா பூத்தத் தொடங்கியதை நோக்கி கார் காலம் வந்து விட்டதே, இன்னமும் நாயகன் வரவில்லையே என்று நாயக்கி கலந்தாருக்க அதை கண்ட தோழி தங்காய் கார்காலம் வந்து சென்றுகான் பிரிந்து சென்ற நாயகனுடைய வருகையை முற்பட எதிர்நோக்கிக் கொண்டு அவர் மகிழ்ச்சியால் கொன்றை மரங்கள் தாமாக அரும்பிருந்தன. அப்படி மொட்டு மொக்கு வந்திருக்கு. அதுவே அன்றி காலம் வந்து நன்கு மலர்ந்ததில்லை என்று காலத்தை மயக்கி கூறி அவளை ஆத்துவிக்கிறாள். நான் வந்துருவான், அவசரப்படாதே. காரெனக் கலங்கும் ஏரெழில் கண்ணிக்கு இன்துணை தோழி அன்று என்று மறுத்தது என துறையில் இலக்கணம் காண்கிறார். இது கிழவித்துறை கதை.
இங்கே நம்பிள்ளை வீடு கலந்து பிரிந்த தலைமகன் கொன்றை பூக்கும் காலத்திலே வருகின்றேன் என்று காலம் குறித்து போனானாய். அக்காலம் வந்து அவையும் பூக்கச் செய்தே அவன் வாராமையாலே தலைமகள் தளர தளர்ச்சி அத்தை கண்ட தோழியார்கள் அக்காலமல்லா என்ன வண்ணார்படி அது முடுகி குடு நிற்கையாலே. இதுதான் மொக்கு வந்திருக்கு. இவை பூக்க உத்தியோகிக்கிற வித்தனை பூத்து சமைந்த வில்லகான் ஆனவென்று அவனும் வந்தான் அத்தனை, நீ அஞ்சாதே கொள் என்று அவளை ஆஸ்வசிப்பிக்கிறாள். மலரா நிற்க அல்லகான் என்னும்படி எங்கனே என்றால் மலர உபக்கிரமித்த இத்தனை கான் மலர்ந்து சமைந்திருல்லை கான் என்கிறாள் என்று இதனால் காலம் இளையது என்றவாறாம். இது ஆரம்பிச்சிருக்கு இளைய காலம். பதார்த்தம். பொருகடல் சூழ் நிலம் தாவிய எம்பெருமான் அலைமோதுகிற கடலால் சூழப்பட்ட பூலோகத்தை அடந்திரளின எம்பெருமானுடைய வைகுந்தவன்னாய் ஸ்ரீவைகுண்டத்தை ஒத்து விளங்குகிறவளே கலந்தார் வரவெழுது கொண்டு உன்னோடு கலந்து பிரிஞ்சு சென்றவனுடைய வருகையை முந்தி எதிர்பார்த்து வல் கொன்றைகள் வலிய கொன்றை மரங்கள் பார்த்தனா கருவடைந்து அரும்பின. அதெல்லாம் ஒரு வாய் விட்டு போக்குவரத்து. மாலையும் மாலைகளையும் மாலை பொன்மாசிகையும் பொன்னாலாகிய சுருள் மாலை வட்டத்தையும் புலம்தோய் தரைபந்தர் மனோகரமான தலைகளாகிய பந்தலிலே தண்டுரா கொம்புகளிலே நெருங்கா நாத்தி தொங்க விட்டு கொண்டு மலர்ந்தே வடிந்தலா. முத்தும் மலர்ந்து வெட்டவில்லை. பூர்த்தி மலர் வளர்ந்தது அப்படின்னா அந்த கொம்பே இப்படி வளர்ந்துரும். அந்த அந்த ஸ்டேஜ் என்ன வந்தில்லை, இப்பதான் மொட்டை ஆரம்பிச்சிருக்கு ஆரம்பிச்சிருக்கு இன்னும் வர டைம் இருக்கு. சரி, மாலைகளாகவும் பொன்மாலையால் சமைந்த வட்டம் போலே சுருளவும் கொன்றை பூத்தலால் மாலையும் மாலை பொன் வாசிகையும் எனப்பட்டது. தழைத்த மரங்களிலே கிளைகளில் அம்மலர் அடர்த்து தொங்குதல் அடரத் தொங்குதல் பந்தலில் கொம்புகளின் இடையிலே தொங்கவிட்ட தலை போலுதாலால் தலை பந்தர் தண்டுரநாத்தி எனப்பட்டது. இத்தலையை கண்ட கண் வேறொன்றில் செல்லமாட்டாமை பற்றி புலந்தோய் தலை எனப்பட்டது. புலம் என்ற சொல் ஒருபடியாக இந்திரியத்தை குறிப்பாயினும் இந்திரியங்களுக்கு இந்திரியங்கள் உள் சிறந்த பொறுப்பான கண்ணை என்று குறித்தது. கண்ணை ஞானம், ஆழ்வாருடைய ஞானம். மலரென்னும் பொதுச்சொல் சிலவிடங்களில் தாமரையே குறிப்பது போல இனி புலம் என்பதற்கு நிலம் என்றும் பொருள் கொண்டோ தரையிலே வந்த தோயும்படி தெளிந்து செழித்துள்ள தரை என்று உரைப்பா. ஒட்டருக்கே தவிர அப்படியே வணங்கி மாலை மாதிரி காண்றதில்லை அப்படின்னு நாளாக அத்தனை எம்மவும் வந்துருவான். வைகுந்தவன்னாய் வைகுந்தம் எம்பெருமானுக்கே உரிய பொருளாக போலா நாயகனுக்கே உரிய தன்மை உடையவளே என்றபடி. இதனால் உன்னை பிரிந்து அவன் ஆத்தான் என்பது தோன்றும். இதை பிரிந்திருக்க மாட்டான் அவன் விடுவான். யார் யார் எழுந்திருக்காங்க? பெருமான் ஆழ்வாறு பிரிந்த விஷயம். பிரிந்திருக்கிற நிலையில் பிரிந்தார் என்று குறிக்க வேண்டி இருக்கிறார். அங்கன்குறி அது கலந்தார் என்று பெயரால் குறித்தது என்னோவென்று உன்னோடே கலந்து உன் தன்மையை அறிந்தவர் உன்னை விட்டிருக்க மாட்டார் என்ற ஆத்தாமை தோத்துகைக்கானா. கலந்தார் என்று சொன்னதை தவிர பிரிந்தார் என்று சொல்லலை, என்ன கலகிறதுக்கே வரத்துனாரே அப்படின்றார். மரவெதிர் கொண்டு வன்கொன்றைகள் காத்தனவே. வாசிகிரியாத ஸ்தாவரங்களும் கூட அந்த மலரும் கூட அந்த செடி கொன்றை மரங்கள் அவர் வரவிருப்பதை கண்டு அதராதிருக்கா நீ தளரலாமோ என்றபடி. நாம் மதரத் தொடங்கினால் இவள் கலங்குவளே என்று இரக்கமில்லாதனா என்பாள் வன்கொன்றைகள் என்றாள். அன்றியும் அவன் வரின் அதரக்கடவதாய் இல்லையாகில் தவிருமதாய் இப்படி அவன் வரவோடு தப்பாதான கொன்றைகள். அவங்க வந்த மதரம் இல்லைன்னா இல்லை. அடிப்படையில் அதுக்கு ஒரு ராமாயண ஸ்லோகம் போட்டுக்கின்றார். அபிவிருட்சா பரிம்லானானா ஓகிச்சே வரைச்சே புஷ்போரகாரகாங்க அப்படின்னு கார்த்தனா அரும்பின் நிலையையே ஒழிய மலரின் நிலையே அடைந்து அடைந்த இல்லை என்று. காலம் இளையது என்கைக்கு சான்று இது. கார்த்தனா என்பதற்கு கார்காலத்தை காட்டார் என்றனா என்று பொருள் கொள்ளலாம். பந்தர் பந்தலுக்கு பந்தர் அப்படின்றார். நாத்தி நாள் என்பதன் பெருவின் நாத்து பகுதி வணங்குற நாலல் தொங்குதல் திருவிடை வெகுதி. எம்பெருமானையும் எம்பெருமான் அடியார்களையும் எப்பொழுதும் சேர்ந்து அனுபவிக்காய் அனுபவிக்கலாயிருக்க உரிய காலத்தில் அனுபவிக்கப் பெறாமையால் ஆழ்வார்க்குண்டான தளர்ச்சியை அன்பர்கள் ஆத்துதல் இதற்கு உள்ளுரை பொருள். ஆழ்வாரும் கோஷ்டியாரும் எம்பெருமான் முன்னால் இருக்க வேண்டும். எம்பெருமானுக்கே உரிய பொருளானவரே உம்மை அவன் ஆள் கொள்ளாதொழியான். எம்பெருமானது வரவு நேர்தலை முந்தி சூச்சிப்பிக்கிற காலம் தோன்றான் என்றது. ஆனால் தம் வருங்காலம் இன்னும் அணுகித்தில்லை என்று கூறி ஆத்தியபடி. இதர் வியாக்கியானம் கால மயக்கு அப்படின்னு சொல்றார். இதுக்கு திருவாய்மொழி பாசுரம் கொண்ட பெண்டு மக்களுத்தார் சுத்தத்தவருதரும் கண்டதோடு பெற்றதல்லால் காதல் மத்தி யாதுமில்லை. என்ன சொல்றார்? அகால பரிணோ விரக்ஷாஹா. ராமர் காட்டு போகிச்சு எல்லாம் அழுதுகளாம். அபிவிருக்ஷா பரிம்லானாக விருட்சங்கள் உடைய தொங்கித்து. இங்கே ராமர் சீதையை கூட்டுன்ற அந்த புஷ்பகவனத்தை புஷ்பக விமானத்துல வரப்போ அகால பரிணோ விருட்சாக எல்லா மரங்களும் பூத்ததாம், எல்லாம் பலம் புஷ்பம் எல்லாம் வளர்ந்ததாம். அந்தந்த காலத்துல வர்றதில்லை, எல்லா காலத்திலையும் வர மாதிரி எம்பெருமான் கடாட்சத்தாலே எல்லா புஷ்பங்களும் எல்லா பலங்களும் விட்டதாம். அந்த மாதிரி காலமயக்கு குணஜானத்தால் போகயோக்கிய காலே வாராததையா வாராத ஒழியான் என்று ஆஸ்வாசனை கொண்டு சொல்லுகிறார். கொண்ட வேண்டியதில்லை. தாரபுத்திரர்களால் ஒரு பிரயோஜனமில்லை, கண்டதோடு விட்டதென்றால் காதல் மத்தி யாதுமில்லை. நிருபாதக வந்துவை தொழுங்கோள் அப்படின்னு முதல் பாசுரத்து சொல்றார். இரண்டாம் பாசுரத்துக்குள்ளே ஆபத்சகன் பத்தி உய்யுங்கோள். ஒன்பதாம் பத்துக்கு பிரதானமானது அர்த்தம் ஆபத்சகத்துவம்.
அது அவனை பற்றி உய்யுங்கோள் என்றார். அவன் அவன் தான் ஆபத்து காலத்து உதவுவன் எம்பெருமான் என்ற விஷயத்தை பத்து திருவாய்மொழியிலும் சொல்றார். மூணாவது பாசுரத்துல கிருஷ்ணனுடைய கிருபை வழியா வேறு ரட்சகர் இல்லை, அவன் வந்தே வருவான், அவசரப்படாதே இந்த பெண் பிள்ளை மகள். நாலாம் பாசுரத்திலே வடமதுரை பிறந்தவனே ஆஷ்டயனியன். அஞ்சாம் பாசுரத்தாலே வடமதுரை பிறந்தவன் ஸ்னிக்தன், இன்பன், இன்பத்தை தருமவன். ஆறாம் பாசுரத்தாலே வடமதுரை பிறந்தவன் ஆஷ்டயனமாவான், ஆத்ம ஹிதத்தையும் தருவான். ஏழாம் பாசுரத்தாலே எல்லாரும் ஆஷ்டயிக்க வாருங்கோள், ஆஷ்டயித்தே வாழுங்கோள், ஆஷ்டயிக்க வாருங்கோள். எட்டாவது வடமதுரை பிறந்தவன் குணம் வீழ்த்துணையா போகாது. ஒன்பதாம் பாசுரத்துக்குள்ளே கண்ணனல்லால் தெய்வமில்லை சரணில்லை அப்படின்ற. பத்தாம் பாசுரத்தாலே திருவடிகளையே ஆஷ்டயிங்கோள், கண்ணன் திருவடி ஆஷ்டயிங்கோள் எவ்விசித்தார்க்கு எனக்கு பிரியக்கரனாவ. இந்த பதினோரு பாசுரத்தும் சொல்லுவார்களுக்கு எனக்கு பிரியராவார் அப்படின்ற. ஆகையினாலே என்ன விஷயம் அப்படின்னா, வைகுந்தவனாய் கடிக்க வேண்டார்படியான சுபாவத்தை உடையவளே, பெருமாளுக்கு அந்த வைகுந்தத்தில் இருக்கும் எம்பெருமானுக்கு தக்கதானவளே, பொன்கொன்றைகள் கலந்தார் உறவுகள் கொண்டு குரூர கொன்னை விருட்சம் எம்பெருமான் முறை கார்த்தனா மொட்டில் கர்த்தனா. அதான் மொட்டில் இன்னும் பூர்த்தி வளர்ந்ததில்லை. மாலையும் மாலை பொன் சர மாலை பொன் சரமும் அப்படின்னா அக்கற போக்கிய வஸ்துக்கள் புலந்தோய் தடை பூமியிலே விழுந்து வந்த பந்தலிலே தன்பர நாத்தி மலர்ந்தே வழிந்திலா எங்கும் பரம்பி பந்தல் கூட புஷ்பமாயில்லை. ஒரு மட்டிற்கு விஷாலமாக பறந்ததில்லை. ஞானத்தாலே பகவத் பாகவத நிரந்தர அனுசந்தானம் பண்ணப்பெறாமையாலே பிறந்த சைதில்யத்தை சுகுத்துக்கள் ஆத்தின பாசுரம். இது வந்து இந்த பத்து பாசுரத்துக்கு திருவாய்மொழியின் அர்த்தம். இப்ப நம்பிள்ளை சுவாமி என்ன சொல்றார் அப்படின்னா, நிரதிசய வைலட்சணத்தை விளைத்தான தம்முடைய ஞானத்தாலே பகவத் பாகவத விஷயங்களை நிரந்தர அனுபவம் பண்ண பிராப்தமாயிருக்க யோக்கிய காலங்களில் அனுபவிக்கப் பெறாமையாலே பிறந்த சைதில்யத்தை சுகத்துக்கள் ஆத்தின பாசுரத்தை காலம் கண்டு இறங்கின தலைவியை காலமிளையது என்று ஆர்த்தா தோழி பாசுரத்தாலே அருளி செய்கிறார். மலர்ந்தே விளைந்தினார் மாலையும் மாலை பொன் வாசிகையும் புலந்தோய் பந்தர் தண்டுர நாத்தி. கொன்றைகளானவை மாலையாயும் மாலையாலே சமைந்த பொன்னின் சரமாகவும் இருக்கிற பூக்களை கண் வைத்தால் வாங்கவண்ணார்படி செறிந்த தடை பந்தலிலே கொம்புகள் சிக்கென தூக்கி மலர்ந்தே விட்டனவில்லை. இதுதான் மொட்டு இருக்கு. ஒருகடல் சூழ் நிலந்தாவிய என்பெருமான் அலைகள் தன்னில் தான் புரிகிற கடலாலே சூழப்பட்ட பூமியை அளந்து கொண்ட நம்முடைய சுவாமியானவருடைய திருவிக்கிரமாவதாரத்தை பண்ணினவன் ஒரு கடல் செறிந்த கடன் என்றும் தனது வைகுந்தவன் நாய் அவனுக்கு அசாதாரணமான பரமபதம் போலே அந்யாபிமான பிரசங்கம் உண்டாய் கிடைக்க வேண்டார்படியான சுபாவத்தை உடையவளே கலந்தார் வரவெதிர்கொண்டு நம்மோடு முன்பு சம்ஸ்லேஷித்து அன்புடையாருடைய பரமை கோலி முற்கோலி வன்கொன்றைகள் நாம் மலர்ந்தால் இவள் ஈடுபடும் என்னும் இரக்கமில்லாத வன்மையை உடைய கொன்றைகள் பார்த்தனா திருவிடைந்து விரும்பின அத்தனை மலர்ந்தனவில்லை என்றதாய்த்து வன்கொன்றை என்று அரும்பின் சிக்கனவை சொல்லி மலர விளையது என்றாகுமோ. இத்தால் விஸ்லேஷித்த அன்பரான பாகவதனுடைய ஆகமனத்தை சாம்சாரிக போக தரிசனத்தாலே வந்த ஆர்த்தி சமிக்கைக்கு விஷாத்துணையாக ஆசைப்பட்டவர் விளம்பாட்சமதையாலே சிதிலராக சுகத்துக்கள் ஆத்தின பாசுரமாய் இருக்கிறது. இதில் வன்கொன்றை என்கையாலே ஸ்தாவரப்பிராஜராய் அக்ஞான சரீரங்களுடைய தேவதாந்தராபிமானத்தின் சிக்கனவை சூச்சிப்பிக்கிறது. புலந்தோய் தரை பந்தர் என்கையாலே இந்திரியங்கள் விளையும்படி ஆனா விஷய பிரவாளன் ஒதுங்க நிழல் என்றபடி மாலையும் மாலைப்பன் வாசிகையும் என்கிறாரே ரிஜுவாயும் வக்கிரமாயும் உண்டான போக்கிய வஸ்துக்களை சூச்சிப்பித்தபடி தண்டுரநாத்தி என்கிறாரே இவ்விஷயங்களின் அனுபந்தம் ஆஷ்டய பரியந்தமாயிருக்கும் என்றபடி மலர்ந்தே வழிந்திரா என்கிறாரே கிளேசகரமான வேஷைக போக விகாசமும் உம்முடைய சந்நிதியில் அதிசயித்ததில்லை என்றபடி அப்போதிலே உஷாத்துணை வேண்டது கலந்தார் வருவதில் கொண்டு என்று உஷாத்துணையான அன்புடைய ஆகமனம் மேல் அபேட்சிதம் என்றபடி பிரார்த்தனாம் என்கிறாரே ஆகாமியான விகாசத்துக்கு சூதகம் உண்டு இத்தனை என்றதாயிற்று. மேலே அது பலர்ந்து அடர்ந்து அந்தந்த எல்லாம் பூக்கு மாதிரி ஆகும், கஷ்டப்படாதே. கலந்து பிரிந்த தலைமகன் கொன்றை பூக்கும் காலத்திலே வருகிறேன் என்று காலத்தை குறித்து போனானாய் காலமும் வந்து அபயம் பூக்கச் செய்தே அவன் வாராமையை கண்டவர் தலைமகள் தளரா அத்தை கண்ட தோழியானவள் அவளுக்கு காலமல்லா என்று சொல்ல பண்ணாதபடி அது முடுகி குடு நிற்கையாலே இவை பூக்கு உத்தியோகிக்கிற வித்தனை போக்கி பூக்க ஆரம்பித்திருக்க பூத்து சமயந்தன வில்லகான் ஆனபின்பு அவன் வந்தான் அத்தனை கான் நீ அஞ்சாதே கொள் வந்து வருவான் அஞ்சாதே கொள் என்று அவளை ஆஸ்வசிப்பிக்கிறாள். இது அவதாரிக்கை. மலர்ந்தே வடிந்திலார் காலமாயித்து அத்ததில்லை கான் என்னமே தோழி கிடுவாய் இங்கனே முதலாக்கச் செய்தே இவத்து அல்லகான் என்னும்படி எங்கனே. ஆனா நல்ல பூவெல்லாம் பார்த்துட்டு இருக்கணும், நீ இல்லை என்று எப்படி சொல்றாயன்னா மலர் உபக்கிரமித்திரு இத்தனைகான் மலர்ந்து சமைந்தரவில்லை, எங்கும் படரவில்லை. மாலைகளாகவுமா மாலைகளாலே சமைந்த பன்மாசிகை போலே சுருடுருகிறேன். மாலை கொடர்ந்து புஷ்பத்தை மலர்ந்து கொணர்ந்து மாலை பண்ணி அது விசித்திரமான பொன்மாலை மாதிரி கட்டி இதெல்லாம் ஒன்றும் ஆயில்லை கைமாறுது. அவைதான் இருப்பது கண்டாருடைய இந்திரியங்கள் அபகிருதமாம்படி என்றதல், தரையிலே வந்து தோழும்படி என்றதல். நாத்தி அதாவது நிறைய பூ பறந்துருன்னா அந்த நாளமே அப்படி வணங்கி போயிடும். அதெல்லாம் ஒன்றும் ஆயிலே தரையிலே வந்து தோழும்படி என்றதல். தடை பந்தர் தண்டுரநாத்து மலர்ந்தே வழிந்திரா என்றதல். அன்றிற்கே தண்டுரநாத்தி கார்த்தனா என்றதல். தடை பந்தலாக பனைகள் தோறும் நெருங்க நாத்தி.
அவருடைய அழியாத பூமியோடு ஒத்துள்ளவள் அல்லையோ? அவன் உன்னை அழிய விட்டிருக்குமோ? ஆவது அழிவது ஒரு விபூதியும் லீலா விபூதி, ஆவது எழுவது பிரளயம் திருஷ்டி, அழியக்கூடாத ஒரு விபூதியும் அது பரமபதம் இருப்பது. அழியவிட்டு மீட்டுக் கொள்ளும் லீலா விபூதியை அழிக்கைக்கு சம்பாவனை இல்லாதபடி வைக்கும் நித்திய விபூதியை புராணங்கள்ல கடலாலே சூடப்பட்ட பூமியை தாவி அடர்ந்து கொண்ட செயலாலே ஆசிரிய வர்க்கத்துக்கு அடங்க நாதனானவன். லீலா விபூதிக்கும் நித்திய விபூதிக்கும் ஆசிரிதநாதனானவன் தனது வைகுந்தவன் நாய் உனக்கு ஸ்வரூப ஞானம் என்றே வழி வேணுமோ? அவனதான நித்திய விபூதியோடு ஒத்துள்ளவள் என்றோ நீ உன்னை தளரவிட்டிருக்குமோ? நீயும் அவனுக்கு பத்னி. எங்கே நித்திய விபூதியிலும் அப்படி இருக்கச்சேவனை கொண்டே தளரவிட்டிருக்குமோ? கலந்தார் வருவதில் உன் ஸ்வரூபத்தை அறியாவிட்டால் அவன் ஸ்வரூபத்தையும் அறியார் வழி வேணுமோ? உன்னோடு கலந்து சுவடிருந்தவன் அவன் உன்னை விட்டிருக்குமோ? கலந்தார் என்றே காணும் இவனுக்கு நிரூபம். பிரிந்தார் வேறு சொல்றதே இல்லை, உரம் கலந்தார் என்றே சொல்றோம். வரவெதிர் கொண்டு வாசிகரியாத ஸ்தாவரங்களும் கூட அகால பகினோ விரக்ஷாகா என்கிறபடியே அவன் உத்தியோகிக்கிற படியை கண்டதரானிற்கா நீ தளர்வித்தனையோ. பெருமாள் சக்கரவர்த்தி திருமகன் புஷ்பக விமானத்தினை சீதையை கூட்டின்று வரப்போ தசரதனையும் பார்த்து இந்திரனையும் பார்த்து வரத்தை வாங்கி அகால பகினோ விரக்ஷா எல்லா இடத்திலையும் குரங்குகளுக்கு சாப்பாடுக்காக பூவு புஷ்பம் பழம் எல்லாம் இருக்கணும். எல்லா விருட்சம் பறிக்கணும், வரம் கேட்கணும். அவன் கேட்டான், அவன் இவன் வரம் கொடுக்க வேண்டியதில்லை, அவன் கேட்டான் என்ன வேணும். அத மாதிரி அவனை வந்தா பலிக்கும், இல்லைன்னு வரம் மட்டும்தான் இருக்கணும். எம்பெருமான் பண்றது அந்த பன்னைவரமும் பூக்கும் சம்பூர்ணமாக. நீ தளரும் இத்தனையும் பொன் கொன்றைகள் அவன் விரல் அதற்கடுவதாய் அவன் வாராதரையில் தவிரக்கடுவதாய் இப்படி அவன் வருவு தப்பாத கொன்றைகள் வந்தவுடனே பூ சம்பூர்ணமாக பூக்கும். பார்த்தனவே சினைத்த நான் திருவடைந்தால் உரதிரும் ஒன்றிலே இடுவது அத்தை சொல்லித்தாதல். அன்றுக்கே கார்காலத்தை காட்டார் இந்தனா என்றதல். கார்காலம் என்ன வருது இதான் ஆரம்பிச்சிருக்கு. ஒருகடல் என்று தொடங்கி வைகுந்தவன்னாய் வன்கொன்றைகள் கலந்தார் உழவிதல் கொண்டு கார்த்தனா மாலையும் மாலைப்பன் வாசிகையும் புலந்தோய் தலை தந்தர் தந்துர நாட்டி மலர்ந்தே வழிந்தலா இன்னும் மலரவில்லை. அன்றுக்கே கார்த்தனா மலர்ந்தே வழிந்திரா என்பதல் சுவாபதேசம். என்ன சொல்றார்? இத்தால் அவனுடைய குணஞானத்தாலும் தலையை அவகாசித்தபடியாலும் போகயோக்கியமான காலத்திலே வாராதொழியான் என்று பார்ஸ்வஸ்த ஆஸ்வசிக்கிறபடி சொல்லுகிறது. வந்தே பிரபான் சுச்சாசா அப்படிங்கிறது. அஸ்மமாரம்பாம் ஹரிஹேந்திரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லமரிப்பாம் வந்தே குருபரம்பராம்.